மணிப்பூரில் மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் வெளியேற வலியுறுத்தி மாணவர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் அவர்கள் மீது கண்ணீர் புகையை கொண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதால் பதற்றமான சூழல் நிலவுகிறது. மணிப்பூரில் தொடர் வன்முறை மற்றும் போராட்டம் காரணமாக செப்டம்பர் 15ஆம் தேதி வரை இணையதள சேவைகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. மணிப்பூரில் மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்து வருவதால் இம்பால் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் தொடர் வன்முறை மற்றும் போராட்டம் காரணமாக செப்டம்பர் 15ஆம் தேதி வரை இணையதள சேவை முடக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் பாஜக அரசை கண்டித்து மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். போராட்டம் நடத்திய மாணவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீசி தாக்குதல் நடத்தப்பட்டதால் அங்கே ஒரு பதற்றமான சூழல் நிலவுகிறது. இதன் தொடர்ச்சியாக மணிப்பூரில் மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்து வருவதால் இம்பால் உள்ளிட்ட பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
மணிப்பூரில் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக தொடர்ந்து வன்முறை தினமும் நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது இம்பால் மேற்கு, இம்பால் கிழக்கு, தௌபாக் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் ஊரடங்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. நேற்று முதல் தொடர்ந்து மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டங்களின் போது வன்முறைகள் ஏற்பட்டிருக்கின்றன. இரவு நேரத்திலும் பெண்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்போது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனை எதிர்த்து குறிப்பாக ஒன்றிய அரசு தலையிட்டு உடனடியாக வன்முறைகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று மாணவர் போராட்டம் தொடங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் போராட்டங்களை தவிர்ப்பதற்காக தற்போது இந்த ஊரடங்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. கடந்த 1ஆம் தேதி முதல் தொடர்ந்து தினமும் நடைபெற்று வரக்கூடிய இந்த வன்முறையில் தற்போது 13 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நேற்றும் 2 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படி அங்கு மீண்டும் தொடர் வன்முறைகள் நடைபெற்று வருகிறது. உமா.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.